மோசே நியாயப்பிரமாணத்தை கற்பித்தான், அது யாக்கோபின் சந்ததிக்கு சுதந்திரமாயிற்று என்று உபாகமம் 33ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
மோசே நமக்கு ஒரு நியாயப்பிரமாணத்தை கற்பித்தான், அது யாக்கோபின் சபைக்கு சுதந்திரமாயிற்று.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நியாயப்பிரமாணம் யாக்கோபின் சபைக்காக கொடுக்கப்பட்டது. யாக்கோபினுடைய சிறு கூட்டத்துக்காக கொடுக்கப்பட்டதே இந்த பிரமாணம். யாக்கோபு என்ற சிறு பூச்சிக்காக கொடுக்கப்பட்டதே இந்த பிரமாணம். இந்த பிரமாணம் இஸ்ரவேலர்களுக்காக கொடுக்கப்பட்டது. இந்த பிரமாணம் இஸ்ரவேலர்கள் என்ற சபைக்காக கொடுக்கப்பட்ட பிரமாணம். இஸ்ரவேலர்கள் யாவரும் அன்று ஒரே குடையின் கீழ் இருக்கக்கூடிய நியாயப்பிரமாணத்தை பின்பற்றக்கூடிய சபையாராக சாட்சியிடப்பட்டார்கள். அங்கே இஸ்ரவேலர்களுக்குள்ளாக சபைக்குள்ளாக எந்த பிரிவினையும் இல்லாது இருக்கக்கூடிய நிலை. ஏனென்றால் ஒரே பிரமாணம் அங்கே சாட்சியிடப்பட்டது, அது நியாயப்பிரமாணம். அதை கட்டளையிட்டவர் யெகோவா. யெகோவா என்ற நாமத்திலே கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம் ஒரே பிரமாணமாக சாட்சியிடப்பட்டது. ஏனென்றால் இஸ்ரவேல் ஒரே சபையாக சாட்சியிடப்பட்டது. இந்த இஸ்ரவேல் என்ற சபைக்குள்ளாக ஒரே பிரமாணம் கட்டளையிடப்பட்டது. அந்த பிரமாணம் நியாய பிரமாணமாக சாட்சியிடப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்துக் கொள்ள வானத்து அப்பம் அவர்களுக்குள்ளாக கொடுக்கப்பட்டது. யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே இதை குறித்து நாம் பார்க்கிறோம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன்.
விசேஷித்த மேன்மை பொருந்தியவர்களாக யூதர்கள் சாட்சியிடப்படுகிறார்கள், இஸ்ரவேலர்கள் சாட்சியிடப்பட்டார்கள். அந்த மேன்மை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம் என்று வேதம் சாட்சி கொடுக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நியாயப்பிரமாணம் இஸ்ரவேலர்களுக்கு கட்டளையிடப்பட்டபடியினால் இஸ்ரவேலர்கள் மற்ற ஜனங்களிலிருந்து மேன்மை பெற்றவர்களாக காணப்பட்டார்கள். ஒவ்வொரு நாளிலும் அந்த பிரமாணமானது வானத்து மன்னாவாய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. எந்த மன்னா அன்றன்றைக்குரிய மன்னாவாய் சாட்சியிடப்பட்டிருக்கிறதோ அந்த மன்னா புசிக்கத்தக்க அப்பமாகவும் புசிக்கத்தக்க மன்னாவாகவும் முந்தின நாளிலே கட்டளையிடப்படாதபடிக்காக சேர்த்து வைக்கக்கூடிய மன்னா அது புசிக்க தகாததாகவும் சாட்சியிடப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாயப்பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒளிவதும் இல்லை. ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்.
சமாதான கர்த்தர் வரும் அளவும் பிரமாணம் யூதர்களுக்கு என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. சமாதான கர்த்தர் வரும் அளவும் இங்கே யூதர்களிடத்திலே அந்த மேன்மை சாட்சியிடப்பட்டிருக்கிறது. சமாதான கர்த்தர் இந்த பூச்சக்கரத்திலே சாட்சியாய் தன்னை வெளிப்படுத்தின பின், அவருடைய நாமம் பிதாவின் நாமமாக உயர்த்தப்பட்ட பின் மேன்மையானது யூதர்களை விட்டு எடுக்கப்படக்கூடிய ஒரு நிலை, மேன்மையானது இஸ்ரவேலர்களை விட்டு நகன்று போகக்கூடிய ஒரு நிலை, அந்த மேன்மைக்குரிய கிரியை பிரமாணம் அவர்களிடத்திலிருந்து நீக்கப்படக்கூடிய ஒரு நிலை. சமாதான கர்த்தர் வந்த பிறகு அந்த மகிமை அவர்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்டு மற்றொரு ஜாதியாகிய புறஜாதிகளிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சாட்சியிடப்பட்டது போல அந்த ஒளியாகிய ஜீவன் புறஜாதிகளுக்குள்ளாக அருளப்பட்டது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசன வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள்.
யோவான் தனக்கு பின்வருகிறவரை அறிவித்த பின், அதே சமாதான கர்த்தர் என்று சாட்சியிட்ட பின், இங்கே தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாக அறிவிக்கப்பட வேண்டும். இது சாட்சியிடப்பட்டிருக்கக்கூடிய சாட்சி. இந்த சுவிசேஷத்தை ராஜ்யத்தின் சுவிசேஷமாக இயேசு கிறிஸ்து மாமிசத்திலே இருந்தபோது அதை சாட்சி கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, யோவான் ஸ்நானகனுக்கு பின்னாக தேவனுடைய ராஜ்யமானது சுவிசேஷமாக சாட்சியிடப்பட்டு வருகிறது என்று இங்கே சாட்சி கொடுக்கிறார். கர்த்தர் கொடுக்கக்கூடிய இந்த சாட்சியானது யோவானுக்கு பின்னர் நியாயப்பிரமாணம் நிறைவேறின பிரமாணமாக மாறின பின்னர் புதிய பிரமாணமாக ராஜ்யத்தினுடைய சுவிசேஷமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அந்த சாட்சியை முதலாவது சுவிசேஷமாக அறிவித்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் கொடுத்த சாட்சியானது என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான் என்று, அவர் குமாரன் என்று விசுவாசிக்கக்கூடிய விசுவாசமே அந்த நியாயப்பிரமாணங்களை எல்லாவற்றுக்கும் மேலான பிரமாணமாய் அன்றைக்கு இஸ்ரவேலர்களுக்குள்ளாக கொடுக்கப்பட்ட பிரமாணமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இந்த பிரமாணம் வார்த்தையாக சாட்சியிடப்பட்டது, அது சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்டது. அந்த சுவிசேஷத்தை ராஜ்யத்தின் சுவிசேஷமாக இயேசு கிறிஸ்து அன்றைக்கு மாமிசத்திலே வெளிப்பட்டு அந்த சுவிசேஷத்துக்கு சாட்சி கொடுத்தார். அதன் பின்னர் அப்போஸ்தலர்கள் அந்த சுவிசேஷத்தை குறித்து சாட்சி கொடுத்தார்கள். இந்த அப்போஸ்தலர்களுடைய காலம் நிறைவேறின பின்னர் கிபி 53ஆம் ஆண்டிலிருந்து சபைக்குரிய தூதர்கள் மூலமாக சபைக்குரிய பிரமாணம் சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அது சுவிசேஷமாக சாட்சியிடப்பட்டது. ஒவ்வொரு சபை காலத்திலும் அந்த சபை தூதர்கள் அந்த சுவிசேஷத்தை சாட்சி கொடுத்தார்கள். அந்த சுவிசேஷத்தின் மூலம் பிரமாண வார்த்தை சாட்சியிடப்பட்டது, பிரமாண வார்த்தை அறிவிக்கப்பட்டது. அந்த பிரமாண வார்த்தையை தன்னகத்தை ஏற்றுக்கொண்டவன் ஜீவனுக்குரியவனாக, நித்திய ஜீவனுக்குரியவனாக சாட்சியிடப்படுகிறார். இங்கே புறஜாதிகளுக்குள்ளாக வரும் பொழுது அது சுவிசேஷமாக நாளுக்கு நாள் அறிவிக்கப்படக்கூடிய சுவிசேஷமாக புறஜாதிகளுக்குள்ளாக அது கட்டளையிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் புறஜாதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மன்னாவானது நாளுக்கு நாள் மாற்றி அமைக்கக்கூடிய மன்னா. இந்த நாளுக்கு நாள் மாற்றி அமைக்கக்கூடிய மன்னா சபை காலங்களிலே சபை பிரமாணங்களாக சாட்சியிடப்பட்டது. அந்த சபை பிரமாணங்கள் சுவிசேஷங்களாக அந்த சபைக்குரிய தூதர்கள் மூலமாக சாட்சியிடப்பட்டது. கிறிஸ்துவுக்குள்ள அருமையானவர்களே, புறஜாதிகளுக்குள்ளாக வரும் பொழுது புறஜாதிகளுக்குள்ளாக குத்துவிளக்குகளாய் சாட்சியிடப்பட்டிருக்கிற சபை தூதர்கள் மூலமாக அங்கே பிரமாணங்கள் 7 காலங்களிலும் 7 சபை பிரமாணங்களாக சாட்சியிடப்பட்டது. காரணம், ஜீவனுக்குரிய ஆவியின் தன்மையை மேன்மையாய் தன்னிடத்திலே கொண்டிருக்கக்கூடிய புறஜாதி தனக்குள்ளாக பிரமாணமாக ஒவ்வொரு நாளும் எப்படி மன்னா கட்டளையிடப்பட்டதோ அதே போல ஒவ்வொரு சபை காலத்திலும் ஒரு மன்னா கட்டளையிடப்பட்டது. அந்த மன்னா பிரமாணமாக சாட்சியிடப்பட்டது. முந்தின நாளிலே கர்த்தரால் கொடுக்கப்பட்ட அந்த மன்னாவானது அடுத்த நாளிலே அது புசிக்க இயலாத தன்மைக்குள்ளாக இருந்தது போல, அது புசிக்கக்கூடிய தன்மையிலிருந்து மாறுபட்டதாக காணப்பட்டது போல, ஒவ்வொரு சபை காலங்களிலும் அந்த சபைக்காலம் நிறைவு பெற்ற பின், பிந்தின சபை எழும்பின பின் முந்தின சபையினுடைய பிரமாணம் வானத்திலிருந்து வந்த முந்தின நாளுக்குரிய மன்னாவாகவே சாட்சியிடப்பட்டிருக்கிறது. முந்தைய நாளுக்குரிய வார்த்தையாகவே சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அது மற்றொரு நாளிலே, அது அடுத்த நாளிலே புசிக்க கூடாத ஒரு நிலை. அதே போலத்த ஒரு நிலை இஸ்ரவேலருக்குள்ளாக அன்றைக்கு மன்னாவாக சாட்சியிடப்பட்டது. இன்றைக்கு புறஜாதிகளுக்குள்ளாக அந்த மன்னா சபைக்காலங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது.